திராவிடம் என்பது. திராவிடம் என்றால் சமத்துவம், திராவிடம் என்றால் சமூக நீதி, திராவிடம் என்றால் சகோதரத்துவம். இதுதான் பண்டிதர் அயோத்திதாசர் முன்மொழிந்தது. திராவிடம் என்கிற சொல்லை பெரியார்தான் முன்மொழிந்தார் என்று சில பேர் விமர்சனம் வைக்கிறார்கள். பெரியாருக்கு முன்னரே இந்த குலத்தில் ஒடுக்கப்பட்ட தமிழ் சமூகத்தில் பிறந்த, குறிப்பாக பறையர் குலத்தில் பிறந்த பண்டிதர் உள்ளிட்ட பலர் திராவிடத்தை ஆரியத்திற்கு எதிராக முன்வைத்தார்கள். திராவிடம் என்பது இவர்களால் கண்டறியப்பட்ட ஒரு அரசியல், இவர்கள் முன்மொழிந்த ஒரு அரசியல். திராவிடத்தை எதிர்ப்பவர்கள் யாரும் பண்டிதரை எதிர்ப்பதில்லை, விமர்சிப்பதில்லை. நான் நீங்கள் உன்னிப்பாக கவனித்தால் தெரியும். எனவே பண்டிதர் தமிழ் வாழ்க என்று சொன்னார், தமிழ் பௌத்தத்தை உயர்த்தி பிடித்தார். ஆக தமிழ் என்கிற உணர்வாக இருந்தாலும், திராவிடர் என்கிற திராவிடம் என்கிற அரசியலாக இருந்தாலும், தமிழ் தேசியம் என்கிற கருத்தியலாக இருந்தாலும், இவை அனைத்துக்கும் முன்னோடிகள் நம்முடைய பாட்டனார் பண்டிதர் அயோத்திதாசர் என்பதை மறந்துவிடக் கூடாது. எனவே யார் என்ன சொல்லி நம்மை மயக்க முன்வந்தாலும் அதற்கு இடம் கொடுக்க கூடாது. தமிழை காப்பது நம்முடைய கடமை. தமிழ் மொழி என்கிற அந்த பாரம்பரியத்தை பாதுகாப்பது நம்முடைய கடமை. தமிழை காத்த போராளிகளுக்கு வீரவணக்கம் செலுத்துவது நம்முடைய கடமை. அந்த வகையிலே இந்த மண்ணில் சிவகங்கை ராஜேந்திரன் ரத்தம் சிந்தி தன் உயிரை துறந்த வரலாறு, சிதம்பரத்தை சிவந்த மண்ணாக்கிய வரலாறு, தமிழ் சமூக வரலாற்றில் ஒரு முக்கியத்துவம் படைக்கக்கூடிய வகையில இந்த மண்ணுக்கு பெருமை சேர்த்த வரலாறு சிவகங்கை ராஜேந்திரனின் வரலாறு. அந்த போராளிக்கு இங்கே திரளாக கூடியிருக்கிற உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் எனது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்தி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். வெல்லும் ஜனநாயக மாநாட்டில் உயிரிழந்த தோழர்கள் வெள்ளியநல்லூரை சார்ந்த உத்திரகுமார், யுவராஜ், அன்பு செல்வன் ஆகிய தோழர்களுக்கும் எமது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்தி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தாய் தமிழ் காத்த போராளிகளுக்கு, சிவகங்கை ராஜேந்திரனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
வில்லியநல்லூர் தோழர்களுக்கு, உத்திரகுமார் யுவராஜுக்கு, அன்பு செல்வன் ஆகியோருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம். ஜெய் பீம்.
வைஸ் சேர்மன் முத்து படிக்கிட்டு வந்துருங்க. அடுத்த நிகழ்ச்சி குமராட்சி அரசு கல்லூரி உசுப்பூர் ஆற்றங்கரை பகுதியைச் சேர்ந்த வீடு இடிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறதாக வந்திருக்கிற எல்லாரும் அங்க படிக்கிட்டு வந்துருங்க. தலைவரை பாருங்க. தம்பி பொறுமையா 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 இறங்குங்க. ஆனா ரிப்போர்ட்டர் இருக்காங்க, ரிப்போர்ட்டர்லாம் இருக்காங்க. கொஞ்சம் வழி விடுங்க. காவல்துறை சொந்தங்கள் அந்த மாணவர்களை ஒழுங்குபடுத்துங்க. தம்பி மாணவர்கள் தானே, சொன்ன பேச்ச கேட்கணும்ல, அமைதியா இருங்க. இந்த மேடை வந்து தாங்காது பார்க்கணும்.
சார் முத்து சார், மனு தலைவர் கொடுக்கட்டும், தலைவர் மனு கொடுக்கட்டும், பரிசீலனை பண்றாங்க. சிறப்பாக ஒளி ஒளி ஏற்பாடு செய்த வடலூர்பேட்டை குட்டி ஆடியோஸ் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. உசுப்பூர் கிராம மக்கள் பிரச்சனை தொடர்பாக இப்பொழுது மாவட்ட ஆட்சியரிடம் பேசுவதாக எழுச்சி தலைவர் உறுதியளித்திருக்கிறார். இப்ப சொன்னாங்க, கலெக்டர்கிட்ட பேசணும்னு சொல்லியிருக்காங்க, சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் பேசணும்னு சொல்லியிருக்காங்க. நீங்க கவலைப்பட வேண்டாம். சிறப்பாக ஒளி ஒளி ஏற்பாடு செய்து குட்டி ஆடியோஸ் கல்யாண மாமா, thank you.
அல்ல திராவிடம் என்பது. திராவிடம் என்றால் சமத்துவம், திராவிடம் என்றால் சமூக நீதி, திராவிடம் என்றால் சகோதரத்துவம். இதுதான் பண்டிதர் அயோத்திதாசர் முன்மொழிந்தது. திராவிடம் என்கிற சொல்லை பெரியார் தான் முன்மொழிந்தார் என்று சில பேர் விமர்சனம் வைக்கிறார்கள். பெரியாருக்கு முன்னரே இந்த குலத்தில் ஒடுக்கப்பட்ட தமிழ் சமூகத்தில் பிறந்த, குறிப்பாக பறையர் குலத்தில் பிறந்த பண்டிதர் உள்ளிட்ட பலர் திராவிடத்தை ஆரியத்திற்கு எதிராக முன்வைத்தார்கள். திராவிடம் என்பது இவர்களால் கண்டறியப்பட்ட ஒரு அரசியல், இவர்கள் முன்மொழிந்த ஒரு அரசியல். திராவிடத்தை எதிர்ப்பவர்கள் யாரும் பண்டிதரை எதிர்ப்பதில்லை, விமர்சிப்பதில்லை. நான் நீங்கள் உன்னிப்பாக கவனித்தால் தெரியும். எனவே பண்டிதர் தமிழ் வாழ்க என்று சொன்னார், தமிழ் பௌத்தத்தை உயர்த்தி பிடித்தார். ஆக தமிழ் என்கிற உணர்வாக இருந்தாலும், திராவிடர் என்கிற திராவிடம் என்கிற அரசியலாக இருந்தாலும், தமிழ் தேசியம் என்கிற கருத்தியலாக இருந்தாலும், இவை அனைத்துக்கும் முன்னோடிகள் நம்முடைய பாட்டனார் பண்டிதர் அயோத்திதாசர் என்பதை மறந்துவிடக் கூடாது. எனவே யார் என்ன சொல்லி நம்மை மயக்க முன்வந்தாலும் அதற்கு இடம் கொடுக்க கூடாது. தமிழை காப்பது நம்முடைய கடமை. தமிழ் மொழி என்கிற அந்த பாரம்பரியத்தை பாதுகாப்பது நம்முடைய கடமை. தமிழை காத்த போராளிகளுக்கு வீரவணக்கம் செலுத்துவது நம்முடைய கடமை. அந்த வகையிலே இந்த மண்ணில் சிவகங்கை ராஜேந்திரன் ரத்தம் சிந்தி தன் உயிரை துறந்த வரலாறு, சிதம்பரத்தை சிவந்த மண்ணாக்கிய வரலாறு, தமிழ் சமூக வரலாற்றில் ஒரு முக்கியத்துவம் படைக்கக்கூடிய வகையில இந்த மண்ணுக்கு பெருமை சேர்த்த வரலாறு சிவகங்கை ராஜேந்திரனின் வரலாறு. அந்த போராளிக்கு இங்கே திரளாக கூடியிருக்கிற உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் எனது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்தி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். வெல்லும் ஜனநாயக மாநாட்டில் உயிரிழந்த தோழர்கள் வில்லியநல்லூரை சார்ந்த உத்திரகுமார், யுவராஜ், அன்பு செல்வன் ஆகிய தோழர்களுக்கும் எமது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்தி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தாய் தமிழ் காத்த போராளிகளுக்கு, சிவகங்கை ராஜேந்திரனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். வில்லியநல்லூர் தோழர்களுக்கு, உத்திரகுமார் யுவராஜுக்கு, அன்பு செல்வன் ஆகியோருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம். ஜெய் பீம்.
வைஸ் சேர்மன் முத்து படிக்கிட்டு வந்துருங்க.
அடுத்த நிகழ்ச்சி குமராட்சி அரசு கல்லூரி.
உசுப்பூர் ஆற்றங்கரை பகுதியைச் சேர்ந்த வீடு இடிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறதாக வந்திருக்கிற எல்லாரும் அங்க படிக்கிட்டு வந்துருங்க. தலைவரை பாருங்க. தம்பி பொறுமையா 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 இறங்குங்க. ஆனா ரிப்போர்ட்டர் இருக்காங்க, ரிப்போர்ட்டர்லாம் இருக்காங்க. கொஞ்சம் வழி விடுங்க. காவல்துறை சொந்தங்கள் அந்த மாணவர்களை ஒழுங்குபடுத்துங்க. தம்பி மாணவர்கள் தானே, சொன்ன பேச்ச கேட்கணும்ல, அமைதியா இருங்க. இந்த மேடை வந்துட்டாங்கன்னா அது பார்க்கணும்.